தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, May nineteen eighty one. Ready for hard words dictation. பங்கு பெற அளித்ததற்கு சுற்றிவிட்டு கூற விரும்புகிறேன். பார்த்தால்தான் விரிவடையும். வாழ்கிறார்கள், உழைக்கிறார்கள், மன்னன் என்று உயர்த்திக் கொள்கிறார்கள். கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். சொல்லிக்கொண்டு பொழுதை சரியல்ல. எந்த நிலையில் புரிந்து கொண்டு செயல்பட்டால்தான் முன்னேற முடியும். அயல் நாடுகளில் உழைப்பவருக்கு அதிகம் என்று கேட்டிருப்பீர்கள். எழலாம். விடை அளிக்கிறேன். படைத்த உயர்ந்துள்ளது. செல்வத்தை பல ஆண்டுகளாக வளர்த்துள்ளார்கள், பெறுகிறார்கள். வாழ்க்கைத் தரம் நேர்த்தியாகிறது. புரிந்து கொள்ள வேண்டிய விடுமுறை, வேலை நிறுத்தம் வந்து விட்டால் மோசமாகிவிடுகிறது. ஜப்பான் எடுத்துக் கொண்டால் செய்யாமல் காண்பிக்கிறார்கள். பின்பற்றினால் அவலநிலை. விரோதி நாட்டின் முன்னேற்றத்தை கொள்ள வேண்டுமென்றுதான் பாதிக்கப்படாமல் செயல்பட வேண்டும். கல்வித்துறையை பார்ப்போம். பெற வேண்டும். கௌரவம் நாடிச் செல்கிறார்கள். தக்க படிப்பை வெளிநாடுகளில் சிறுவர்கள் சிறுமிகள் ஏட்டு படிப்பில் செலுத்துவதில்லை. திறமைகளை ஒரே விதமான படிப்பை கற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டுதோறும் தேடுகிறோம். தொழில் படிப்பு நாம் முயற்சி செய்ய வேண்டும். சேலம் வடக்கு சகோதரர்கள் சுற்றுலா பெறுவதற்காக விண்ணப்பத்தை அனுப்புகிறோம். ஆண்டொன்றுக்கு ஒரு கோடி ரூபாய். மரபொம்மைகள் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் வருகின்றது. பேராதரவு. நடக்கவிருக்கும் பொருள்களைப் பற்றி எடுத்துரைக்கவும். வியாபாரத்தை தயவு கூர்ந்து சதுர அடி ஒதுக்கித்தர வேண்டுமாய் பதிலளிக்கவும். கட்டணம் காசோலை ஒத்துழைப்பையும்.
May nineteen eighty one. தலைவர் அவர்களே.
இந்த அவையில் பங்கு பெற எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்ததற்கு என் நன்றியை முதற்கண் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பல நாடுகளை சுற்றிவிட்டு வந்த நான் பல கருத்துக்களை உங்களிடம் கூற விரும்புகிறேன். உலகத்தை பார்த்தால்தான் நம் உள்ளம் விரிவடையும். மற்ற நாடுகளில் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி உழைக்கிறார்கள், எப்படி வாழ்க்கையின் தரத்தை உழைப்பால் உயர்த்திக் கொள்கிறார்கள் என்பதை எல்லாம் நாம் கற்றுக்கொள்ள
வேண்டியது அவசியம். என் வீட்டில் நான் மன்னன் என்று சொல்லிக் கொண்டு பொழுதைப் போக்குவது சரியல்ல. இன்று நமது நாடு எந்த நிலையில் இருக்கிறதென்று ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு செயல்பட்டால்தான் நம் நாடு முன்னேற முடியும். சில அயல் நாடுகளில் உழைப்பவருக்கு கூலி அதிகம் என்று நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஏன் நமது நாட்டில் அப்படி இல்லை என்ற கேள்வி எழலாம். இதற்கு விடை அளிக்கிறேன். வசதி படைத்த நாடுகளில் மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளது. உற்பத்தியை பெருக்கி நாட்டில் செல்வத்தை பல ஆண்டுகளாக வளர்த்துள்ளார்கள். இதனால் அவர்கள் அதிக ஊதியத்தை பெறுகிறார்கள். ஊதியம் அதிகரித்தால் வாழ்க்கை தரம் நேர்த்தியாகிறது. இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம். ஒரு ஆண்டில் நம் நாட்டில் எவ்வளவு விடுமுறை நாட்கள்? வேலை செய்யும் நாட்கள் குறைந்தால் எப்படி உற்பத்தி பெருகும்? நடுவில் வேலை நிறுத்தம் வந்துவிட்டால் நிலைமை மோசமாகி விடுகிறது.
உதாரணமாக ஜப்பான் நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு தொழிலாளர்கள் தங்கள் வெறுப்பை வேலை நிறுத்தம் செய்யாமல் காண்பிக்கிறார்கள். இதை நாம் பின்பற்றினால் அவல நிலை ஏற்படாது. தொழிலாளர் இயக்கத்திற்கு நான் விரோதி இல்லை. நாட்டின் முன்னேற்றத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றுதான் வலியுறுத்துகிறேன்.
தேச உற்பத்தி.
பாதிக்கப்படாமல் தொழிலாளர் இயக்கம் செயல்பட வேண்டும். கல்வித்துறையை அடுத்தபடி பார்ப்போம். நம் நாட்டில் பட்டம் பெற வேண்டும், அதுதான் கௌரவம் என்று இந்த படிப்பை தீவிரமாய் நாடிச் செல்கிறார்கள். தக்க படிப்பை நாடுவது என்பது நமது நாட்டில் இல்லை. வெளிநாடுகளில் சிறுவர்கள் சிறுமிகள் எல்லோரும் ஏட்டுப் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவதில்லை. பல திறமைகளை கற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டுதோறும் பள்ளிக்கு சென்று ஒரே விதமான படிப்பை குறிப்பிட்ட ஆண்டுகள் படித்து உடனே வேலை தேடுகிறோம். இதற்கு முடிவு கட்டி தொழில் படிப்பு நாட்டில் விரிவடைய நாம் முயற்சி செய்ய வேண்டும். சேலம் வடக்கு தெருவிலுள்ள அறிவழகன் சகோதரர்கள் சென்னையில் உள்ள தமிழ்நாடு சுற்றுலா கழக செயலருக்கு எழுதிய கடிதம். சென்னையில் சுற்றுலா காட்சியில் எங்கள் நிறுவனம் இடம் பெறுவதற்காக இந்த விண்ணப்பத்தை அனுப்புகிறோம். ஆண்டொன்றுக்கு சுமார் ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு மரபொம்மைகள் செய்து உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் விற்று வருகிறோம். எங்களுக்கு நமது மாநில அரசும் பேராதரவு அளித்து வருகின்றது.
நடக்கவிருக்கும் சுற்றுலா காட்சியில் மக்களுக்கு எங்கள் பொருள்களை பற்றி எடுத்துரைக்கவும் வியாபாரத்தை பெருக்கவும் தயவு கூர்ந்து எங்களுக்கு இருநூறு சதுர அடி இடம் ஒதுக்கித்தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் செலவில் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை குறிப்பிட்டு பதிலளிக்கவும். செலுத்த வேண்டிய கட்டணம் ரூபாய் மூவாயிரத்திற்கு காசோலை அனுப்பியுள்ளோம். உங்கள் ஒத்துழைப்பையும் தங்கள் மேலான ஆதரவையும் என்றும் நாடுகிறோம். தங்கள் அன்புள்ள
May nineteen eighty-one.
Increasing speed. Spreading.
தலைவர் அவர்களே, இந்த அவையில் பங்கு பெற எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்ததற்கு என் நன்றியை முதற்கண் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பல நாடுகளை சுற்றிவிட்டு வந்த நான் பல கருத்துக்களை உங்களிடம் கூற விரும்புகிறேன். உலகத்தை பார்த்தால்தான் நம் உள்ளம் விரிவடையும். மற்ற நாடுகளில் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி உழைக்கிறார்கள், எப்படி வாழ்க்கையின் தரத்தை உழைப்பால் உயர்த்தி கொள்கிறார்கள் என்பதை எல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். என் வீட்டில் நான் மன்னன் என்று சொல்லிக்கொண்டு பொழுதை போக்குவது சரியல்ல. இன்று நமது நாடு எந்த நிலையில் இருக்கிறதென்று ஒவ்வொருவரும்
புரிந்து கொண்டு செயல்பட்டால்தான்
நம் நாடு முன்னேற முடியும். சில அயல் நாடுகளில் உழைப்பவருக்கு கூலி அதிகம் என்று நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஏன் நமது நாட்டில் அப்படி இல்லை என்ற கேள்வி எழலாம். இதற்கு விடை அளிக்கிறேன். வசதி படைத்த நாடுகளில் மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளது. உற்பத்தியை பெருக்கி நாட்டில் செல்வத்தை பல ஆண்டுகளாக வளர்த்துள்ளார்கள். இதனால் அவர்கள் அதிக ஊதியத்தை பெறுகிறார்கள். ஊதியம் அதிகரித்தால் வாழ்க்கை தரம் நேர்த்தியாகிறது. இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம். ஒரு ஆண்டில் நம் நாட்டில் எவ்வளவு விடுமுறை நாட்கள்? வேலை செய்யும் நாட்கள் குறைந்தால் எப்படி உற்பத்தி பெருகும்? நடுவில் வேலை நிறுத்தம் வந்துவிட்டால் நிலைமை மோசமாகி விடுகிறது. உதாரணமாக ஜப்பான் நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு தொழிலாளர்கள் தங்கள் வெறுப்பை வேலை நிறுத்தம் செய்யாமல் காண்பிக்கிறார்கள்.
இதை நாம்
பின்பற்றினால் அவல நிலை
ஏற்படாது.
தொழிலாளர் இயக்கத்திற்கு
நான் விரோதி இல்லை.
நாட்டின் முன்னேற்றத்தை கொள்ள வேண்டும் என்றுதான் வலியுறுத்துகிறேன்.
கவனத்தில்
தேசத்தின் உற்பத்தி பாதிக்கப்படாமல் தொழிலாளர் இயக்கம் செயல்பட வேண்டும். கல்வித்துறையை அடுத்தபடி பார்ப்போம். நம் நாட்டில் பட்டம் பெற வேண்டும், அதுதான் கௌரவம் என்று இந்த படிப்பை தீவிரமாய் நாடிச் செல்கிறார்கள். தக்க படிப்பை நாடுவது என்பது நமது நாட்டில் இல்லை. வெளிநாடுகளில் சிறுவர்கள் சிறுமிகள் எல்லோரும் ஏட்டுப் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவதில்லை. பல திறமைகளை கற்றுக்கொள்கிறார்கள். ஆண்டுதோறும் பள்ளிக்கு சென்று ஒரே விதமான படிப்பை குறிப்பிட்ட ஆண்டுகள் படித்து உடனே வேலை தேடுகிறோம். இதற்கு முடிவு கட்டி தொழில் படிப்பு நாட்டில் விரிவடைய நாம் முயற்சி செய்ய வேண்டும். சேலம் வடக்கு தெருவிலுள்ள அறிவழகன் சகோதரர்கள் சென்னையிலுள்ள தமிழ்நாடு சுற்றுலா கழக செயலருக்கு எழுதிய கடிதம். சென்னையில் சுற்றுலா காட்சியில் எங்கள் நிறுவனம் இடம் பெறுவதற்காக இந்த விண்ணப்பத்தை அனுப்புகிறோம். ஆண்டொன்றுக்கு சுமார் ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு மரபொம்மைகள் செய்து உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் விற்று வருகிறோம். எங்களுக்கு நமது மாநில அரசும் பேராதரவு அளித்து வருகின்றது.
நடக்கவிருக்கும் சுற்றுலா காட்சியில் மக்களுக்கு எங்கள் பொருள்களைப் பற்றி எடுத்துரைக்கவும் வியாபாரத்தை பெருக்கவும் தயவு கூர்ந்து எங்களுக்கு இருநூறு சதுர அடி இடம் ஒதுக்கித் தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் செலவில் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை குறிப்பிட்டு பதிலளிக்கவும்.
செலுத்த வேண்டிய
கட்டணம் ரூபாய் மூவாயிரத்திற்கு காசோலை அனுப்பியுள்ளோம். உங்கள் ஒத்துழைப்பையும் தங்கள் மேலான ஆதரவையும் நாடுகிறோம்.
என்றும்
தங்கள் அன்புள்ள.